ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? Captain gpm YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஃபோட்டோஸில் எப்படி நம்ம வாட்டர் மார்க் ஆட் பண்ணுறது, அது இல்லாமல் த்ரீ டி ரிங்டோன் நம்மளுடைய மொபைல் எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் Subscribe பண்ணலை அப்படின்னா இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ண வீடியோ கீழே இருக்குது, பார்த்து கற்றுங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க, வீடியோஸை லைக் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம Facebook page இருக்குது captain gpmனு, அதையும் நீங்கள் சப்ஸ் லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க எப்படின்னு பார்ப்போம். பார்க்க போகிறது வந்து இந்த ரெண்டு அப்ளிகேஷன் தான். ஒன்று வந்து த்ரீ டி சவுண்ட் ரிங்டோனு, அடுத்து வந்து ஆட் வாட்டர் மார்க். சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆட் வாட்டர் மார்க்கை பார்ப்போம். நம்ம எடுக்கிற ஃபோட்டோஸ் வந்து இப்போ வந்து நம்ம ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்புன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் Share பண்ணிடுறோம். அதை வந்து மற்றவங்க நம்மளோட ஃபோட்டோஸை டவுன்லோட் பண்ணி அவங்க வந்து ஒரு ஃபேக்கு ஐடி க்ரியேட் பண்ணி தேவையில்லாத இதெல்லாம் வந்து நம்ம நம்ம ஃபோட்டோஸ் மூலமாக அவங்க இந்த மாதிரி தவறாக யூஸ் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி இதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம ஃபோட்டோஸ் வந்து ஒரு இதில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு வாட்டர் மார்க் ஆர்டர் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு தயங்குவாங்க. சரி, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த அப்ளிகேஷன் அது நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே மேலே உங்களுக்கு வந்து ப்ளஸ் பட்டன் இருக்குல்ல, இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா லோடு இமேஜ் இருக்குது, டேக் இமேஜ் இருக்குது. அதே மாதிரி இந்த ஆப்ஷன் வந்து இங்கே பே வெர்ஷன் தான் யூஸ் ஆகும். இது நம்ம ஃப்ரீ வெர்ஷன் தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஃபோட்டோஸ் இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த ஃபோட்டோஸை நீங்கள் லோட் பண்ணணும். இது டச் பண்ணி உங்களோட கேலரியில் போய் நீங்கள் ஃபோட்டோஸை லோட் பண்ணிக்க, நீங்கள் எந்த ஃபோட்டோஸ் ஆட் பண்ண நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபோட்டோ சூஸ் பண்ணி இந்த ஃபோட்டோவுக்கு வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மற்றவங்க யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஒரு வாட்டர் மார்க். இப்போ நம்ம ஃபோட்டோ வந்து லோட் பண்ணிட்டோம். லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம ஏதாவது ஆட் பண்ணணும். இப்போ நம்ம ஃபோட்டோஸ் வந்து ஆட் பண்ணிட்டோம். இப்போ இங்கே செட்டிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கீழே இதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் எதுவும் செ செட்டிங்ஸில் மாற்ற வேண்டியதாக மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு இங்கேருந்து நமக்கு டெக்ஸ்ட்டுன்னு இருக்குது, அதனால் வந்து நம்ம டெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து லோகோ, நீங்கள் ஏதாவது உங்கள்கிட்ட ஒரு லோகோ இருக்குது, அந்த லோகோ ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஃபோட்டோஸவே நம்ம ஃபோட்டோவுக்கு மேலே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம டெக்ஸ்ட்டு அதே மாதிரி நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம், இந்த ஃபோட்டோஸ் எங்கே சேவ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் உங்களுடைய ஃபோல்டரை நீங்கள் சூஸ் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு ஃபோட்டோ வந்து பிங்க்கில் வேணுமா, பிஎன்ஜியில் வேணுமா, இல்லை ஜேபிஜியில் வேணுமா, அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் தொண்ணூறு சதவீதத்தில் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்குங்க. சரி, மேலே வரோம். வந்துட்டு இப்போ நம்ம டெக்ஸ்ட்டில் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், அடுத்து டெக்ஸ்ட்டுன்னு பதிலாக இதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல என்டர் your டெக்ஸ்ட்னு இருக்குல்ல, இந்த இடத்துல நீங்கள் உங்களுக்கு எது தேவைப்படுதோ எந்த லாங்குவேஜில் வேணால் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தமிழாக இருந்தாலும் சரி, இல்லை இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, எந்த லாங்குவேஜில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ நம்ம வந்து captain gpm அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிட்டோம். டைப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாருங்கள், நம்ம டைப் பண்ணது இப்போ இங்கே இருக்குது. உங்களுக்கு வந்து என்ன கலர் தேவைப்படுதோ அந்த கலரை வந்து நீங்கள் இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் வேணும் நீங்கள் மேலே எடுத்துக்கலாம்னு எடுத்துக்கலாம், இல்லை இதுலேருந்து எடுத்துக்கலாம்னு எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து ரெட் கலரே சூஸ் பண்ணி ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு வந்து ஃபாண்ட் இருக்குது பதிலாக எந்த ஸ்டைலில் வேணும் அப்படிங்கிறது இதையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப இது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது தேவைப்படுதோ அந்த இதில் நீங்கள் சூஸ் பண்ணி அந்த வாட்டர் மார்க்கை நீங்கள் இது பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம இதை சூஸ் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், இங்கே வந்துச்சு. இப்போ ரெட் கலரில் இருக்குது. ஓகே, இங்கே மைனஸ் ப்ளஸ் பெருசு சின்ன ஆக்கிக்கலாம், அதை பார்த்துங்க. இப்போ கீழே பற்றிலாம் ப்ளஸ் இருக்குது, இது பற்றிலாம் ரைட்டு, இதை ஓகே பண்ணுங்கள். ஓகே பண்ணதுக்கப்புறம் இங்கே நமக்கு வந்துருச்சு. அது நம்ம இதை வந்து எங்கே வேணாலும் நம்ம கை வச்சு இழுத்துக்கலாம். இது வந்து இப்போ கம்மியாக இருக்குது. இதோடைய இதை வந்து இங்கே கூட்டணும் அப்படின்னா இங்கே இருங்க, இதை வச்சு இழுத்தீங்க அப்படின்னா அதோடைய இது கூடிகிட்டே இருக்கும். நமக்கு வாட்டர் மார்க்குனால நீங்கள் எவ்வளோ கம்மி பண்ணி வச்சுக்கிறீங்களோ அவ்வளோதான் நமக்கு நல்லது. சரி, இப்போ இந்த எழுத்தோடைய பெருசு சிறுசு மாற்றுறது அப்படின்னா இந்த இதில் இதை வச்சு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பெருசாக தேவைப்படுதோ நீங்கள் ஆட் பண்ணுற வாட்டர் மார்க்கு இதை நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பெருசாக ஆக்கிக்கலாம், சின்னதாக ஆக்கிக்கலாம். அதே மாதிரி அதோடைய ஒப்பாசிட்டியை குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா அப்போ தான் நம்ம ஃபோட்டோவை நமக்கு அது பண்ணாமல் இருக்கும். ஆனால் இங்கே வாட்டர் மார்க் தெரியும் உங்களுக்கு, பேக்கில் ஆட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இதை வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும். இங்கே கீழே பதிலாக இதை நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அதே மெத்தடில் நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்களுடைய ஃபோட்டோஸை நீங்கள் ஏதாவது ஒரு வாட்டர் மார்க் ஆட் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி இங்கே பென்சில் இருக்குது. இங்கே பென்சிலை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இங்கே டெக்ஸ்ட்டுக்கு டேரெக்டாக வந்துடும். இப்போ அடுத்து இமேஜ் இமேஜ் எதுவும் நீங்கள் மாற்றணும் அப்படின்னா மாற்றிக்கலாம். இதை வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக சேவ் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த பாருங்கள், இங்கே ஷேர் இந்த இது இருக்குல்ல, ஆரோ பாக்ஸு ஆரோ இது, அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இங்கே ரைட் இது வரும். அதை ரைட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபோட்டோஸ் தயாராகிரும். நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், சேவ் பண்ணலாம்னு பண்ணிக்கலாம். இப்போ ஷேர் இந்த இந்த மாதிரி நீங்கள் எங்கே வேணாலும் இதை செட் பண்ணிக்கங்க. இப்போ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஷேர் ஆயிடுச்சு. சரி, அடுத்த அப்ளிகேஷனை பார்ப்போம். நம்ம three D ringtone. Three D ringtone இதுவும் உங்களுக்கு ஃப்ரீ ஆப்ஸ் தான். ப்ளே ஸ்டோரில் நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி கூட நம்ம வீடியோ கீழே லிங்க் கொடுப்போம், அதை போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கங்க. இப்போ அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணதோட லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் இதை கொடுத்துருப்பாங்க ஒரு ரிங்டோன்லாம் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எப்படின்னா வந்து ஒரு எக்கோ எக்கோ மெத்தடில் இருக்கும். அதான் த்ரீ டின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து எக்கோ மெத்தடில் இருக்கும். இது வந்து ஃப்ரீ ஆப்ஸ் தானே. சில விளம்பரங்கள் உங்களுக்கு வரும். அந்த விளம்பரத்தை நீங்கள் கட் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், கொடுத்துருக்காங்க. நீங்கள் கையை வச்சு இழுத்தீங்க அப்படின்னா ரொம்ப வித்தியாசமான வித்தியாசமான ரிங்டோன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவைப்படுற ஒவ்வொரு காண்ட ஒவ்வொரு காண்டஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு ரிங்டோன் நம்ம வைக்கலாம்னாலும் தனிப்பட வச்சுக்கலாம். இல்லை நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். இல்லை நமக்கு அலாரத்துக்கு செட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். சரி, இப்போ ஏதாவது ஒன்று நான் இப்போ உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன்.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி வித்தியாசமான ரொம்ப இது இருக்குது. எல்லாத்தையும் ப்ளே பண்ணி காட்ட முடியாது, நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துங்க. இதை நம்ம செட் பண்ணோம் அப்படின்னா இந்த மூணு பார் இருக்கு பதிலாக இந்த பாரை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து நமக்கு கான்டெஸ்ட்டாக இல்லை நோட்டிஃபிகேஷனாக இல்லை அலாரமான்னு சொல்லிட்டு நாலஞ்சு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அது வந்து நீங்கள் ஒவ்வொரு ரிங்டோனையும் ஒவ்வொரு கான்டெஸ்ட்டுக்கும் நம்ம தனித்தனி முறையாக கூட செட் பண்ணிக்கலாம். சரி, லோட் ஆகிட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை ப்ளே பண்ணி பார்க்குறனா கூட ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இந்த இதில் இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா மூணு பாரு, அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா பாருங்கள், நோட்டிஃபிகேஷனுக்கு வைக்கிறீங்களா இல்லை ரிங்டோனுக்கு வைக்கிறீங்களா இல்லை நோட்டிஃபிகேஷன் இல்லை அலாரம் இல்லை கான்டெஸ்ட், எதுக்கு நீங்கள் செட் பண்ண ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நம்ம அலாரத்துக்கு கொடுக்குறோம். பாருங்கள், your default alarm set ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதே மாதிரி வந்து நீங்கள் இந்த இந்த இமேஜோட நீங்கள் வந்து உங்களுடைய வால்பேப்பராக செட் பண்ணால் கூட பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், லோட் ஆகுது. இந்த இந்த மாதிரி இமேஜ் உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா இதை வந்து நீங்கள் வால்பேப்பராக செட் பண்ணிக்கலாம். டேரெக்டாக உங்களுடைய அலாரத்துக்கு செட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம captain gpm YouTube சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. வீடியோஸை லைக் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.